என்னோடய ஸ்டைலில் வந்து ஒரு குருமா வைக்க போகிறேன் ஆப்பத்துக்குங்க. அதுக்கு கடுகு போட்டுக்கேன். ஆயிலில் கடுகும் சீரகமும் அப்புறம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரியட்டுங்க. நல்லா பொரிஞ்சோடனே பூண்டு கொஞ்சம் அதிகமாக போட்டு நல்லா ஃப்ளேவர் இறங்குற வரைக்கும் கோல்டன் ப்ரௌன் வரைக்கும் வதக்கணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் நிறையவே சின்ன வெங்காயம் போட்டு அதுவும் கோல்டன் ப்ரௌனில் வதக்குவோம். இங்கே தேங்காய், சீரகம், மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, அப்புறம் கரம் மசால் பொடி, இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேங்க. அதே மாதிரி இங்கே பாருங்கள், இங்கே வந்து உருளைக்கிழங்கு, பச்சை மிளகா, ஒரே ஒரு தக்காளி, நிறைய பல்லாரி வெங்காயம் எல்லாம் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேங்க உப்பு போட்டு. இங்கே வந்து வதங்கிட்டு இருக்குதுங்க. நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வரட்டுங்க. அரைச்சி வச்ச மசாலாவையும் போட்டு நல்லா மசால் வடை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வேக வச்சோம் இல்லையா, அதை லைட்டாக கடைஞ்சிட்டு இதில் ஊற்றி விட வேண்டியதான். இப்போ நல்லா மசால் வடை போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதித்து மசால் வடை போகிற டைமில் ஒரு 10 பல் பூண்டை தட்டி போடுங்க. அப்படியே கொஞ்சம் கொத்தமல்லி தலைகளையும் தூவுங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா மூடி வச்சுட்டு ஆஃப் பண்ணி வேண்டியதான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆப்பத்துக்கு.